மீனம் ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன அப்டேட். செப்டம்பர் இருபத்தி ஒன்பதிலிருந்து அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்க ராசிக்கு என்ன விஷயங்கள் முக்கியமா இருக்குன்னு சுருக்கமா பார்க்கலாம் வாங்க. முதலாவதா உங்க வேலை விஷயத்துல கலை அல்லது பயிற்சி சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ஆர்வம் காட்டலாம். உங்க அனுபவத்தை மத்தவங்க கூட ஷேர் பண்றதும் டீமா ஒர்க் பண்றதும் நல்லது. இரண்டாவதா பண விஷயம் பாருங்க. திடீர்னு செலவுகள் வரலாம், குறிப்பா டிராவல்னாலேயோ இல்ல வேற சில காரணங்களாலேயோ. அதனால சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, சரிங்களா? மூணாவதா உங்க ஹெல்த் ரொம்ப முக்கியம். அமைதியான எக்ஸசைஸ், நிறைய தண்ணி குடிக்கிறது, டைம்க்கு சாப்பிடுறது, இதுலெல்லாம் கவனம் வைங்க. இல்லனா சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தமும் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தெரியுது. நாலாவதா ரிலேஷன்ஷிப்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஆனா உங்க ஃபீலிங்ஸை சொல்லும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. சிக்கலான பேச்சுகள்ல இல்லனா நெகட்டிவா பேசுறவங்க கிட்ட தெளிவா இருக்கிறது முக்கியம். கடைசியா ஸ்பிரிச்சுவலா பாத்தீங்கன்னா உங்க கனவுகளும் உள்ளுணர்வுகளும் இந்த வாரம் உங்களுக்கு வழிகாட்டலாம். மெடிடேஷன், மியூசிக், ஆர்ட்ஸ் மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடும். ஆக இந்த வாரம் மீன ராசிக்காரங்களுக்கு கலைகள்ல ஈடுபாடு, செலவுல கவனம், உடல் நலத்துல அக்கறை, உறவுகள்ல தெளிவு, அப்புறம் ஆன்மீக வழிகாட்டுதல், இது எல்லாம் முக்கியமா இருக்கும்.